Tiruchengode Vivekananda கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் மாவட்ட அளவிலான மாதிரி இளையோர் நாடாளுமன்றத்தை மாநிலங்களவை உறுப்பினர் கேஆர்என் ராஜேஷ்குமார் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் அரசியல் அறிவியல் துறை, வரலாற்றுத்துறை மற்றும் பொருளாதாரத்துறை சார்பில் மாவட்ட அளவிலான மாதிரி இளையோர் நாடாளுமன்றம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கேஆர்என் ராஜேஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மாதிரி இளையோர் நாடாளுமன்றத்தை துவக்கி வைத்தார். விவேகானந்தா கல்வி நிறுவனங்களின் தாளாளர் மற்றும் செயலாளர் முனைவர் மு. கருணாநிதி முன்னிலையில் நடைபெற்ற மாதிரி இளையோர் நாடாளுமன்றத்தில் கல்லூரி மாணவிகள் குடியரசுத் தலைவராகவும், பிரதம மந்திரியாகவும், அமைச்சர்களாகவும், பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் நடித்தனர். ஒரிஜினலாக பாராளுமன்றத்தில் நடைபெறும் அனைத்து நடவடிக்கையும் கல்லூரி மாணவிகள் நடத்தி காட்டினர். குறிப்பாக பாராளுமன்ற சபாநாயகராக அரசியல் அறிவியல் துறை மூன்றாம் ஆண்டு கல்லூரி மாணவி உதயா ஸ்ரீயும் இடம்பெற்றிருந்தார். மத்திய அமைச்சர்களுக்கும் தனியாக இடஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அதே மாதிரி எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் தனித்தனியாக இருக்கைகள் அமைக்கப்பட்டிருந்தது. இதில் குடியரசுத் தலைவர் தலைமையில் புதிய உறுப்பினர்கள் பதவியேற்றல், அமைச்சர்களை அறிமுகப்படுத்துதல், கேள்வி நேரம், புதிய மசோதாக்கள் நிறைவேற்றுதல் என பாராளுமன்ற மரபுகளை பின்பற்றி நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. ஒவ்வொரு துறை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுக்குள் வினா எழுப்பினர். இதற்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் பதில் கூறினர். மாநிலங்களுக்கு இடையே உள்ள நீர் பங்கீடு குறித்தும் விவாதங்களும் நடத்தப்பட்டது. மேலும் நாட்டின் நிதிநிலை குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அப்பொழுதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் ஆளும் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் கடும் வாக்குவாதம் கூட ஏற்பட்டது. சபாநாயகர் முன்பு தர்ணா போராட்டமும் நடைபெற்றது. மேலும் புதிய சட்டத்தை ஆதரவு தெரிவிப்பது குறித்தும் எதிர்ப்பது குறித்தும் வாக்குவாதம் நடப்பு நடத்தப்பட்டது. வாக்கு நடப்பு நடத்தப்பட்டது. பாராளுமன்ற நிகழ்வு அப்படியே நிஜமாக எவ்வித தயக்கமும் இன்றி கல்லூரி மாணவர்கள் நடித்து காட்டியது அனைவரையும் பாராட்டையும் பெற்றது.
As the scenario is changing every year. For example, Chennai floods in two thousand seventeen led to major water shortages. Haryana, the state, faces major problem with Krishna, Godavari and Vamsadhara. The negotiations are the only key to resolving the solutions rather than
Solution Committee has been given a time of one and a half years and four and a half years. But the fact is that these
Economical sector. The bill we have debated today is aimed to change that by ensuring faster, fairer, and more structured Resolution process. Firstly,
இந்த பாராளுமன்றத்தில் கல்லூரி மாணவிகள் நூத்தி அறுபது பேர் உறுப்பினராக கலந்து கொண்டனர். இதனையடுத்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு சான்றிதழ்களை நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திமுக மாநிலங்களவை உறுப்பினருமான கே ஆர் என் ராஜேஷ்குமார் வழங்கி பேசும்போது, இன்றைய தலைமுறையினர் அரசியல் அறிவியல் துறையிலும் தங்கள் பங்களிப்பை செலுத்திட இதுபோன்ற மாதிரி பாராளுமன்றங்கள் அடித்தளமாக அமைகிறது என்றும், அரசியலில் பெண்கள் பங்கேற்று சாதனை புரிய வேண்டும் என்றும், மக்களவை மாநிலங்களவையில் நடைபெறக்கூடிய நடைமுறை நிகழ்வுகள் குறித்தும் இரண்டு அவைகளில் பங்கு பெற்ற தன்னுடைய அனுபவம் குறித்தும் உரையாற்றினார்.
நான் அங்கே நானும் சேர்மேன்லாம் இங்கே வந்து பார்த்தோம். இது வந்து யூத் பார்லிமெண்ட்டுன்னு பேர் வச்சுக்கிறீங்க, பட் மாடல் பார்லிமெண்ட். இதை பார்க்குறப்ப எனக்கு ஒரு ஏறத்தாழ ஒரு நூறு சதவீதம் இது ரியல் பார்லிமெண்ட்டாகவே பார்த்தேன். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக.
பாராளுமன்ற நேரடி நிகழ்வுகளை அனைத்து மாணவிகளும் நேரில் சென்று பார்த்து உலக நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் அந்த நிகழ்வின் பொழுது பாராளுமன்ற தலைவர், குடியரசுத் தலைவர் போன்றோரை பார்த்து உரையாடுவதற்கு அரசியல் அறிவியல் துறை மாணவிகளுக்கு அனுமதி பெற்றுத் தருவதாகவும் உறுதியளித்தார். இளையோர் பாராளுமன்ற நிகழ்வில் கல்லூரியின் புல முதன்மையர் முனைவர் தீனதயாளன், அகத்தர உறுதிக்குழு இயக்குநர் முனைவர் பிரசாந்த், அனைத்து துறை சார்ந்த துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர். அரசியல் அறிவியல் துறை தலைவர் முனைவர் பிரபு இந்நிகழ்வினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். காவிரி மற்றும் கள் உரிமை மீட்பு கருத்தரங்கை விவசாய சங்க நிர்வாகிகள் நடத்தினர். இதில் கருத்தரங்கிற்கு கள் கொண்டு வந்ததால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கள் தடை செய்யப்பட்ட பொருள் என்பதால் அதனை அகற்ற வேண்டும் என்று காவல்துறையினர் கூறியதால் விவசாயிகள் மற்றும் காவல்துறையினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. நாமக்கல் நகரில் உள்ள சனு ஹோட்டலில் காவிரி மற்றும் கள் உரிமை மீட்பு கருத்தரங்கம் கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் திரு நல்லுசாமி தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல், மோகனூர், ஈரோடு, பெருந்துறை, சேலம் ஆகிய பகுதியிலிருந்து விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதில் கள் இறக்குவதற்கான தடையை தமிழக அரசு நீக்க வேண்டும், கள் உணவின் ஒரு பகுதி என கடந்த பல ஆண்டுகளாக நல்லசாமி தமிழகம் முழுவதும் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறார். நாமக்கல்லில் நடைபெற்ற கருத்தரங்கிற்கு பாட்டில் மூலம் கல்லை அவர் எடுத்து வந்திருந்தார். தகவல் அறிந்த நாமக்கல் காவல்துறையினர் கருத்தரங்கம் நடந்த இடத்திற்கு வந்தனர். தமிழக அரசால் கள் தடை செய்யப்பட்டுள்ளது, கள் கொண்டு வந்தது சட்டவிரோதம் என்றும் கூறினர். காவல்துறையினருக்கும் கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லுசாமிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இது குறித்து கள் இயக்குனர் நல்லுசாமி கூறும்போது,
இல்ல இல்ல ச- சட்டமன்றத்திலேயே அன்னைக்கே சொன்னாங்க, அதை பத்தி விவசாயிகள் கல்ல இருக்குன்னா ஒண்ணும் இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்களே விவசாயிகளே சொல்றாங்க அது
சொல்லுங்க சார், என்னது ஆ. சார், சட்டப்பேரவைக்கே கல்லை கொண்டு போனோம்
சார். உங்க நீங்க பேசுறத இந்தியன் கான்ஸ்டியூஷனை வச்சு நீங்க அதை விலக்கு கொண்டாங்க.
சட்டமன்றத்திலேயே.
நாங்க என்ன வேணாம்னு சொல்ல போறோம்?
சார். நாங்க சார் நான் சார் சார்
நாங்க அதான் ஃபாலோ பண்ண தான் போறோம்.
சார் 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 நீங்க நீங்க வந்து நீங்க வந்து
நீங்க ஒரு வழக்கு போட்டீங்கன்னா அது ஆதாரமாயிரும்.
அவரு தானே சார் வாங்கணும்.
இது உங்களுடைய அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை அல்லங்கிறது நிரூபிங்க.
அவரு தான் இதை வாங்கணும். இது ச- கல் வந்து உணவுப் பொருள் அப்படின்னு வாங்கினா யாரும் கேட்க போறது இல்லை.
தமிழ்நாடு இல்லை சார். சார் சார் தமிழ்நாடு
விழிப்புணர்வு பண்றாங்க மக்கள் வந்து விழிப்புணர்வு
இந்த இதை டிஸ்பிளே பண்ணாதீங்க, தடை பண்ணியிருக்கு.
ஏன் சார்?
இப்போ டிஸ்பிளே பண்ணக்கூடாது.
இல்லை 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 சார், தமிழ்நாடு இல்லைங்க சார்.
தடை பண்ணது கிடையாது. இது வந்து அரசியல் அமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை.
தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் போகிறோம், எல்லா இடத்துலையும் இறங்குறாங்க, எல்லா இடத்துலையும் சா ம- இது இது பண்ணுறோம்
இல்லை சார், எங்கேயும் பண்ணல. நீங்க இதுக்கு முன்னே எங்க பண்ணீங்க?
தடைங்கிறது தடை.
சார். நேற்று கூட கோயம்புத்தூர்ல பண்ணாங்க சார்.
Sir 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 sir
அது தெளிவு.
எல்லாம் இங்கே தான் சார், எங்கேயும் சார்
sir sir
நாங்க அங்க பேசிட்டு தானே வர்றோம்.
செலவு இருக்குது sir.
sir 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 இல்ல இல்ல அதெல்லாம் தெளிவெல்லாம் கிடையாது.
அது நீங்கள் அங்கே நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறீங்க சொல்லிடலாம் சார், வேற ஒன்றும் இல்லைங்க சார்.
கல்லுதான் தெளிவெல்லாம். சார் சார் கோயம்புத்தூர் நானும் அங்கதான் இருந்தேன்
நாங்கள் எங்களுக்கு விவசாயி ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்கிறோம்.
சார்.
டிஸ்பிளே பண்ண வேண்டாம் சார்,
விழுப்புரம் விழுப்புரம்லாம் ஃபுல்லா நம்ம ஓப்பனா முடிச்சுட்டு வாங்க. இது என்ன பெரிய விஷயமா இருக்குது?
ஆமாங்க.
வேண்டாம் சார், அது பண்ணாதீங்க.
சார் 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 நான் உங்களுக்கு உங்களுக்கு சார் மதுவிலக்கு மதுவிலக்கு இருந்தா சார் மதுதான் ஆறா ஓடுது.
மதுவிலக்கு இருக்கு. நான் மதுவிலக்கு எங்க இருக்கு சார்?
அப்புறம் எங்க மதுவிலக்கு இருக்குது?
ஏங்க, அது மதுவிலக்கு நான் கல்ல சொல்றேன்.
சார் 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 கல்லு கேத்தடை இருங்க இருங்க கல்லு கேத்தடை கல்லு கேத்தடை கல்லு கேத்தடை கல்லுல கலப்படம் பண்ணாங்க.
இப்ப கல் விக்கிற இடம் சொல்றோம், கல் விக்கிற இடம் சொல்றோம். நீங்க பிடிச்சிருக்கீங்க. இப்போ மோகனூர்
கலப்படத்தை கட்டுப்படுத்த
நீங்க பண்ண அது நீங்க அங்க போய் அதிகாரிகிட்ட பேசுங்க, ஆபீசர்கிட்ட பேசுங்க.
ஆமா, ஸ்டேட்
இங்க ஒரு இடத்துல வந்துட்டு பொது இடத்துல பண்ணக்கூடாதுல்ல.
இல்ல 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 சார்
இல்ல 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 சார், ஏன் சார்?
விழுப்புரத்துல பண்ணணும், தருமபுரியில பண்ணணும், கோயம்புத்தூர். ஏற்ற உதாரணம் கல் தடையும். இதுக்கு ஒரே தீர்வு காவிரி பிரச்சனைக்கு தினந்தோறும் நீர் பங்கீடு ஒன்றுதான் தீர்வு. கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி, விகிதாச்சாரம் என்ன? கர்நாடகாவுக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு டிஎம்சி, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு நூற்றி எழுபத்தேழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி, கேரளாவுக்கு இருபத்தொரு டிஎம்சி தினந்தோறும் பங்கிட்டு கொடுத்து விட வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் ஒரு சொட்டு கூட கர்நாடக நீர்த்தேக்கங்களில் ஹேமாவதி, கபினி, ஹாரங்கி, போ கேஆர்எஸ் போன்ற அணைகளில் தேக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சரியா இருக்கும். நடப்பாண்டில் குறுவை சாகுபடி சாத்தியமாயிருக்கும். இதை பற்றி ஏன் வாதிக்கல? அதற்காக தமிழ்நாடு அரசுகிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள், அரசியல் கட்சிகளுக்கு ஒரு வேண்டுகோள். தமிழ்நாடு அரசு உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி காவிரி நடுவர் மன்றத்தில் ஒரு மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். தினந்தோறும் நீர் பங்கீடு கேட்டு மனுவை ஏற்றுக்கொண்டால் வரவேற்போம், ஏற்காமல் போனால் உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டும். அங்கும் நீதி கிடைக்காமல் போனால் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தை முடக்க வேண்டும், முடக்க வேண்டும், முடக்க வேண்டும்.
ராசிபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நடைபெற்ற மானிய கோரிக்கையில் பதில் உரையில் நமது மாவட்ட அமைச்சருமான டாக்டர் மா மதிவேந்தன் இருபது புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினரின் பொருளாதார மேம்பாட்டை உறுதி செய்யும் வகையில் தேசிய நிதி மேம்பாட்டுக் கழகங்களிலிருந்து குறைந்த வட்டியில் கடன் பெற்று சிறு வணிகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் அரசு மானியத்துடன் மாவட்ட கூட்டுறவு வங்கி மூலம் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் உறுதுணை குறு மற்றும் நுண்கடன் திட்டமும், உள்ளாட்சி அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் உள்ள வணிக வளாகங்களில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் செய்வதை உறுதி செய்யும் வகையில் தாட்கோ வணிக வளாக திட்டம் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்தின் மூலம் உள்ளாட்சி அமைப்புகளின் விதிமுறைகளின்படி வணிக வளாகங்களில் தொழில் தொடங்க வணிகர்களுக்கு தாட்கோ மூலம் உதவி செய்யப்படும் என்றார். தொல்குடி ஐந்திணை பசுமை பண்ணை திட்டம் பழங்குடியினர் உழவர் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் ஐந்திணை பசுமை பண்ண திட்டம் பதினான்கு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்தின் கீழ் பழங்குடியினரின் பாரம்பரிய விவசாய முறைகளுடன் நவீன அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இயற்கை சூழல் மற்றும் விவசாய நிலத்தின் தன்மைக்கு ஏற்ற பயிர்கள் கண்டறியப்படும். மேலும் நவீன நீர்ப்பாசன முறைகள், மரபு சார்ந்த விதைகள் மற்றும் இயற்கை உரங்கள் போன்ற செயல்பாடுகள் மூலம் வேளாண்மை உற்பத்தி திறன் அதிகரிக்கப்படும். இதன் மூலம் பாரம்பரிய விவசாய முறைகள் பாதுகாக்கப்படும் என்றார். பிறப்பால் சமம், செயலால் சிறப்பு, இதுவே சமத்துவத்தின் வரையறை. சமத்துவம் காண்போம். சமூக நீதியின் ஆணிவேரான சமத்துவத்தை நிலைநாட்ட சமத்துவம் காண்போம் எனும் விழிப்புணர்வு பிரச்சாரம் அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முன்னெடுக்கப்படும் என்றும், அனைவரும் சம உரிமைகளோடும் வாய்ப்புகளோடும் வாழ்வதற்கான சூழ்நிலையை உருவாக்குவது இந்த பிரச்சாரத்தின் தலையாய நோக்கம் என்றார். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திற்கான சிறப்பு சட்ட பயிற்சி. வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதியப்படும் வழக்குகளை திறம்பட கையாள்வதற்காக நீதித்துறை, காவல்துறை மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகளுக்கு இச்சட்டத்தின் பிரிவுகள் குறித்த விளக்கங்கள், நுணுக்கங்கள், சாட்சியங்களை மதிப்பிடும் முறை, தண்டனைகளை வழங்குவதற்கான வழிகாட்டுதல்கள் போன்றவற்றை ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் நீதித்துறை பயிற்சியகம் மூலம் சட்ட பயிற்சி வழங்கப்படும். இந்த பயிற்சி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை திறம்பட செயல்படுத்தவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்யும் என இருபது புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு பேசினார்.
அடிப்படை தேவையான பொருட்களின் செலவினத்தை இரட்டிப்பாக்கி பள்ளி மாணவருக்கு ரூபாய் ஐம்பதிலிருந்து நூறாகவும் கல்லூரி மாணவருக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்திலிருந்து நூத்தி ஐம்பதாகவும் உயர்த்தி வழங்கியுள்ளோம். நம்முடைய ஆட்சியில் கல்வி சுற்றுலாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தலை சிறந்த கல்வி நிறுவனங்களான I I T Chennai, Agri University Coimbatore, P S G Coimbatore, V I T Vellore போன்ற கல்வி நிறுவனங்களுக்கு அழைத்து செல்கிறோம். பல்துறை சார்ந்த பரந்துபட்ட அறிவை இளைய சமுதாயம் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் மாணாக்கரின் கனவை நனவாக்கும் வகையில் பல புதிய முயற்சிகளை மாண்பு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி செயல்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் பள்ளி மாணாக்கருக்கு உயர்கல்வி குறித்த வழிகாட்டு ஆலோசனைகள் வழங்கக்கூடிய என் கல்லூரி கனவு, தொட்டுவிடும் தூரத்தில் இலக்கு, எனக்கு ஒரு கனவு இருக்கிறது போன்ற சிறப்பு பயிலரங்குகள் நடத்தப்பட்டது. கல்லூரி மாணாக்கருக்கு கலை திறன் மேம்பாட்டு பயிற்சி, உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த களமாடு என்கின்ற கலைத்திறன் முகாம்களை அறிமுகப்படுத்தியுள்ளோம். விடுதிகளில் தங்கி படிக்கும் மாணாக்கர்களுக்கு பல்வகை திறமைகளை வளர்த்துக்கொள்ள கற்றல் இனிதே, நல்லோசை போன்ற கல்வி திறன் சார்ந்த பயிற்சிகள் மற்றும் இணையவழி நூலகங்களும் அமைக்கப்பட்டுள்ளன.
இறுதியாண்டு சட்டம் படிக்கும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களுக்கு உட்பயிற்சி உதவித்தொகை இன்டர்ன்ஷிப், உயர் மதிப்பெண் பெற்ற கல்லூரி மாணவருக்கு உயர்திறன் ஊக்கத்தொகையும் வழங்கப்படுகிறது. இன்டர்ன்.
ராசிபுரம் அருகே இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் பள்ளத்து கருப்பனார் கோவில் திருவிழா சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பட்டணம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற பள்ளத்து கருப்பனார் திருக்கோவிலானது அமைந்துள்ளது. கோவிலில் இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை சித்திரை மாதத்தில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்று இரவு சுமார் பனிரெண்டு மணி அளவில் பள்ளத்து கருப்பனாருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் கிடாக்களை கொண்டு வந்து தீர்த்தம் தெளிக்கப்பட்டு கிடா வெட்டும் நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் இக்கோவிலில் திருவிழாவின் போது கிடா வெட்டுவது வழக்கம். வெட்டப்படும் கிடாக்கள் அவரவர்கள் வீடுகளில் வைத்து விருந்தினருக்கு உணவு அளிப்பதும் வழக்கம். திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளான சேலம், தருமபுரி, கரூர், ஈரோடு, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்து கோவில் பூசாரி பூபதி கூறும்போது, கடந்த முன்னூறு வருடங்களுக்கு முன்பு முன்னோர்கள் மாட்டு வண்டிகளில் சென்று விவசாய பொருட்களை எடுத்து வந்தபோது எடை குறைவாக உள்ளதாக கூறி ஒரு பகுதியில் இருந்து பாரம் குறைவாக இருப்பதாக கூறி கற்களை ஏற்றி வந்ததாகவும், அப்போது ஒரு பகுதியில் கல்லை தூக்கி வீசியதாகவும், மீண்டும் தூக்கி வீசிய கல் மீண்டும் மீண்டும் வண்டியில் வந்ததாகவும், பட்டணம் பகுதியில் ஒரு புதரில் தூக்கி வீசிய போது கல் வராத நிலையில் அப்போது ஒருவரது கனவில் வந்து நான் தான் கருப்பனார் என கூறியதால் கற்களை வைத்து வழிபடுவதாகவும், இக்கோவிலில் கருவறை கட்டிடம் என எதுவும் இல்லாத நிலையில் மரத்தடியில் வேல், கம்பு, மணி உள்ளிட்டவைகளை கொண்டு தரைத்தளத்தில் அமைத்திருப்பதால் கோவிலுக்கு பள்ளத்து கருப்பனார் கோவில் என பெயர் வந்ததாகவும் கூறுகின்றனர். முன்னோர்கள் காலத்திலிருந்து காலங்காலமாக இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை விவசாயம் செழிக்க வேண்டியும் மக்கள் நலன் வேண்டியும் திருவிழா நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் இக்கோவிலில் திருவிழாவின் போது மட்டுமே தீபாராதனை, மணியடிப்பது நடைபெறும். வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் கோவிலில் மணி, வேல் உள்ளிட்டவைகளை வழங்குவது குறிப்பிடத்தக்கது. திருவிழாவை ஒட்டி பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான வான வேடிக்கை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
மதுவிலக்கு அமல் பிரிவு காவல்துறையினர் மாவட்டத்தின் பல இடங்களில் சோதனை நடத்தினர். இதில் கள்ளச்சாராயம் காய்ச்சியதாக மூன்று பேரும் இரண்டு கிலோ கஞ்சா வைத்திருந்ததாக ஒருவரும் என நான்கு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பதாக திருச்செங்கோடு மதுவிலக்கு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் உத்தரவின் பேரில் மதுவிலக்கு பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தனராசு மேற்பார்வையில் திருச்செங்கோடு மதுவிலக்கு பிரிவு காவல் ஆய்வாளர் பிரபாவதி தலைமையில் மதுவிலக்கு பிரிவினர் பரமத்தி தாலுகாவில் குன்னமலை மற்றும் கொண்டரசம்பாளையம் பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது குன்னமலை பகுதியில் அதே ஊரைச் சேர்ந்த முத்துசாமி, சாமிநாதன் ஆகியோர் கள்ளச்சாராயம் விற்பதாக அறிந்து அவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணையில் அவர்களது விவசாய தோட்டத்தில் மறைத்து வைத்திருந்த சுமார் பதினேழு லிட்டர் சாராயத்தையும் சுமார் முப்பது லிட்டர் கள்ளச்சாராய ஊரலையும் கைப்பற்றினர். இதேபோல கொண்டரசம்பாளையத்தைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியம் என்பவரையும் சாராயம் விற்பதாக கிடைத்த தகவலின் பேரில் நடத்திய விசாரணையில் அவரிடமிருந்து சுமார் இருபது லிட்டர் சாராய ஊரலையும் சுமார் ஐந்து லிட்டர் கள்ளச்சாராயத்தையும் கைப்பற்றினர். பின்னர் மூன்று பேரையும் மதுவிலக்கு காவல்துறையினர் கைது செய்தனர். பேலுக்குறிச்சி கொல்லிமலை பகுதியில் மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் சக்கரபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற சோதனையில் பேலுக்குறிச்சியைச் சேர்ந்த ஒருவர் இரண்டு கிலோ கஞ்சா விற்பனை செய்ததாக வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து இரண்டு கிலோ கஞ்சா மதுவிலக்கு அமல் பிரிவினர் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இதனிடையே நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், இனிமேல் கள்ளச்சாராய வழக்கில் யார் கைது செய்யப்பட்டாலும் குண்டாசில் கைது செய்யப்படுவார்கள் எனவும் எச்சரித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தேசிய அளவிலான வெற்று will championship இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிகள் தொடங்கின. வில்வித்தை வீரர்கள் நூறு பேர் பங்கேற்றனர். சாதாரண வில்லை கொண்டு விளையாடப்படும் பாரம்பரிய வில்வித்தை போட்டியை வெற்று வில் போட்டி என அழைக்கின்றனர். India, China, Thailand, Malaysia, Singapore, Vietnam, Cambodia உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பிரபலமாக விளையாடப்பட்டு வரும் இந்த வெற்றுவில் விளையாட்டுப் போட்டிகள் உலக அளவில் கவனத்தை பெற்று வருகின்றன. இதனிடையே இந்திய பேர்பவ் சங்கத்தின் அனுமதியுடன் தமிழ்நாடு பேர்பவ் சங்கம் சார்பில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளி வளாகத்தில் இன்றும் நாளையும் சனி ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்களில் தேசிய அளவிலான வெற்று will championship இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிகள் ராசிபுரத்தில் தொடங்கின. இதில் மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு ஆகிய மூன்று மாநிலங்களிலிருந்து நூறு வில்வித்தை வீரர்கள் வீராங்கனைகள் கலந்து கொள்கின்றனர். பனிரெண்டு, பதினேழு வயது மற்றும் திறந்த நிலை ஆகிய மூன்று பிரிவுகளில் போட்டிகளானது நடைபெறவுள்ளது.
இந்த தேசிய அளவிலான வெற்றுவில் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிகளை ராசிபுரம் ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளி வளாகத்தில் பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் டாக்டர் சி நடராஜு, we Sundarrajan ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த போட்டிகளில் இருபத்தி ஐந்து போர்டுகள் வைக்கப்பட்டு நூறு வீரர் வீராங்கனைகள் இலக்குகளை நோக்கி வெற்றுவில்லில் அம்புகளை வைத்து எய்தனர். இதில் பனிரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு பத்து மீட்டரும், பதினேழு வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு இருபது மீட்டரும், திறந்தநிலை பிரிவில் பங்கேற்பவர்களுக்கு முப்பது மீட்டர் ஆகிய தொலைவுக்கு அம்புகள் எய்தும் வகையில் போட்டிகளானது நடைபெற்றன. நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. திறந்தநிலை பிரிவில் பங்கேற்று வெற்றி பெறும் வில்வித்தை வீரர் வீராங்கனைகள் தாய்லாந்து தலைநகரம் பாங்காங்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள ஆசிய வெற்றுவில் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிகளில் பங்கேற்பார்கள். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை இந்திய வெற்றுவில் தமிழ்நாடு வெற்றுவில் சங்க பொதுச் செயலாளர் ஆர் கேசவன் உள்ளிட்டோர் மேற்கொண்டனர்.